Welcome to Srija Nair. So இன்னைக்கு இப்போ வந்து என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து பேத்தனன் ரோட்ல வந்திருக்கோம். ஸோ அந்த ரோட்ல தான் போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம்.
Hi, hello. So என்ன சொல்லிட்டு திரும்பியிருக்கேன், உங்களுக்கு யாருக்காவது அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சா? ஸோ அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்காது. ஏன்னா நான் வந்து அந்த எக்மோரில் வந்து பேந்தியான் ரோடுன்னு சொல்லிட்டு ஒரு ரோடு இருக்குங்க. ஸோ அந்த ரோட்டில் தான் போயிட்டு ஒரு vlog பண்ணலான்னு சொல்லிட்டு போயிருக்கோம். ஸோ அங்கே ஒரே ரஷ்ஷாக இருந்தது. நான் பேசுகிறது எதுவும் கேட்காது, அதான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இதுதாங்க பேந்தியான் ரோட்ஸ். ஒன் ஃபுல்லாக இந்த ரோடு ஃபுல்லாகவே ட்ரெஸ்ஸஸ் கடையாக இருக்கும். அண்ட் மோஸ்ட்லி வந்து மெட்டீரியல்ஸ் வந்து நிறைய பேர் நிறைய இருக்கும். ஸோ மெட்டீரியல் எடுத்து ஸ்டிச் பண்ணுறவங்க கண்டிப்பாக இங்கே போய் வாங்கலாம். மற்றபடி ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ்லாம் ரொம்ப சொல்கிற அளவுக்கு இல்லை, நிறைய இல்லை இல்லை அந்த அளவுக்கு. நிறைய பேர் வந்து டாப்ஸ் கலெக்ஷன்ஸ், அந்த கலெக்ஷன் இந்த கலெக்ஷன்லாம் காமிச்சாங்க. பட் எனக்கு அந்த அளவுக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்டட் இல்லை. ட்ரெஸ்ஸு அந்த கிளாத் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு மாதிரி சொல்கிற அளவுக்கு இல்லை.
ஆ, இது நல்லா இருக்கு.
நம்ம அந்த அமௌண்ட் கொடுத்து வாங்கி ரொம்ப டேஸ் வந்து இருக்காது இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம்.
ஆஹா.
ஸோ அதனால் நான் வாங்கவே இல்லைங்க. ஸோ இந்த ப்ளூ கலர் ட்ரெஸ் பிடிச்சிருந்து, பட் துணி பார்க்கும்போது அந்த அளவுக்கு
எயிட் ஃபிஃப்டியா?
எயிட் ஃபிஃப்டியா?
சொல்கிற மாதிரி இல்லை. கம்மி பண்ணி தரேன்னு சொன்னாங்க, பட் கம்மி பண்ணுறது இல்லை.
மீஷோல ஒன் ஃபிஃப்டி தான்.
ஸோ அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
இது என்ன துணியா பிளாக் இது வேணாமா?
அது டிஸ்பிளேல இருக்கு பிளாக்.
இன்னொரு
டல் பிளாக், ரொம்ப பிரைட் இல்லாமல் எக்ஸ்பெண்ட் ஆகும், நல்லா இருக்கும்.
ப்ளூ தானே நல்லா இருக்கு.
ப்ளூ தான் நல்லா இருக்கு.
ரெண்டு கலருமே நல்ல கலர் தான்மா.
இதுல எது எடுக்கலாம்?
என்கிட்ட கேட்டா நான் பிளாக் தான் போவேன். பிளாக் வேணாம்.
இது ஒரு வெரைட்டி கலர்ஸா இருக்குல்ல, இது வேணாமா?
அது இல்ல, இது வேணாம்னு சொன்னேன்.
இது வேணும்.
எது? ஆ.
இதே அதுக்குள்ள போடு.
ஸோ அப்படியே இன்னொரு ஷாப்புக்கு வந்தோம். இன்னொரு ஷாப்பில் வந்து ட்ரெஸ்ஸஸ் பார்த்தோம். ட்ரெஸ் பார்த்துட்டே இருக்கும்போது தாங்க ஒன்று பார்த்தேன். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் என்ன அப்படின்னு. ஹேண்ட்கீஸ். ஸோ லேடிஸ் ஹேண்ட்கீஸ் பார்த்தேன், அந்த அளவுக்கு செட் ஆகலை. ஸோ ஜென்ட்ஸ் ஹேண்ட்கீ பார்த்தேன், சின்னதாக தான் கிடச்சிது, செக்குடு. ஸோ நிறைய பேர் வந்து செக்குடு வாங்குங்க செக்குடு வாங்குங்கன்னு சொன்னாங்க. ஸோ இங்கே வந்து செக்குடு வந்து ரொம்ப பெருசாக இல்லை, ஓரளவுக்கு மீடியம் சைஸாக கிடச்சிச்சு. அண்ட் பெருசும் கிடச்சிருக்கு. ஸோ இப்படி தாங்க வாங்கிட்டே இருக்கேன் ஹேண்ட்கீஸை.
இது செக்கர்ல இல்லையா பெருசா?
டார்க் நைட் இது, லைட் நெய்.
லைட் லைட்
இது காட்டணும், இவ்வளோ தான் இருக்கும். Ten rupees,
கொஞ்சம் இந்த சைஸ்ல இல்லையா?
Thirty rupees. அது எல்லாம் இந்த கலர் செக்ஸில் இல்லை.
Shawl how much?
இது ஸ்கார்ஃப் தோ பீஸ் सौ रुपया
अच्छा है और ये
दो பீஸ். அது எக் பீஸ் ஒன் ஃபிஃப்டி.
சரி, இதுல ரெண்டு ஒண்ணு தாங்க போதும். எல்லாம் ஒரே கலரா தான் இருக்கு.
அது
இந்த லேடிஸ் ஹேண்ட் ஹேண்ட் கர்ச்சிஃப் இருக்குல்ல, இதுல அந்த பூ போட்ட மாதிரி இருக்கா இந்த சைடுல?
ஆ, இது பெருசாக இருக்கும். ஆ இருக்கு.
ஆஹா, இப்படி கிடையாது.
ஓ, இது எப்படியா?
இப்படி இப்படி இப்படி
அப்படி வர எடுக்கல. போல அந்த ஒன்று வரல. அது மாதிரி மெரூன் வேணுமா ப்ளூ வேணுமா? இது இது கொஞ்சம் பெருசாக இருக்கும், இருபது ரூபாய்.
மெரூன் ஒண்ணு. ஆ, அப்ப அதுதான். அதுல இன்னொன்னு இருக்கா வேற சைஸ்?
காலி ஆயிடுச்சு எல்லாமே பீஸு.
சரி, இது ரெண்டு தான்.
முப்பது, இருபது, ஐம்பது. வேற
வேற பெருசா இல்லையே.
பெருசானா டவுல் தான் இருக்கும். கச்சிப்பில் இது அது பெருசு பெருசு கிடையாது.
சரி போதும், அது போதும், ரெண்டு போதும்.
என்ன தலை கட்ட தலை தெரியாது, மூஞ்ச கட்ட மூஞ்சி தெரியாது, அவ்வளோதான்.
தெரியணும்ல.
அப்படி கட்ட முடியாது.
அது இதுக்குதான் நான் கேக்குறது.
நீங்க அப்படி கேட்க அப்படி கேட்கக்கூடாது. முகத்தை கட்டிட்டு போக முடியுமா?
இது பெருசு இல்லையா?
பெருசு ஒன் ஃபிஃப்டி வரும். இதோ இருக்குல்ல, இது கட்டலாம் நீங்க தலைக்கு மேலே கூட இருக்கு.
அது நல்லா இல்லையே.
ம் எதுமா சாலா?
ஃபைனலா ரொம்ப முடிஞ்சிச்சுங்க. ரொம்ப வொர்ஸ்ட். எதுவுமே எனக்கு பிடிக்கல. ஏதோ வந்ததுக்கு ஒரு நாலஞ்சு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ மற்றபடி அந்த அளவுக்கு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாமே ஆஹ், என்னது ரன்னிங் ரன்னிங் மெட்டீரியல் எல்லாமே ரன்னிங் மெட்டீரியலாக தான் இருக்கு.
ட்ரெஸ்
டாப்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. நம்ம வெளியில அதுக்கு ஆன்லைன்லேயே எடுத்துட்டு போயிடலாம், அதிகமாகவே இருக்கு. ஸோ
என்ன வாங்கியிருக்க காமி?
வாங்கியிருக்கேன்
ஆ, உள்ள எடுத்து காமிக்காத, அப்படியே காமி.
கொஞ்சம். என்ன இவ்வளவுதாங்க வாங்கியிருக்கேன். வந்துட்டு வாங் வந்து வந்ததுக்குன்னு இது மட்டும் தான் வாங்கியிருக்கேன். வேற எதுவுமே வாங்கல. குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ஸோ அவ்வளோதான்.